பொதுவாக இந்த மக்களுக்கு ஷேர் மார்க்கெட் அப்படின்னா என்ன, அதை வந்து எந்த விதத்தில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஷேர் வாங்கி போடலாமா அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ வாங்கி போட்டுறேன், அப்புறமாட்டி நான் எடுத்துக்கிறேன், இப்போ நான் தொடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்களுக்கு இருக்குது. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னது, இதை எப்படி அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் தேவைப்படுகிறது சார்.
நமக்கு முதல்ல முதலீடு அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படிங்கிறத புரியணும். முதலீடுன்றது என் பாக்கெட்லேருந்து பணத்தை வெளியில் எடுக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. வருமானம் அப்படின்னா என் பாக்கெட்டுக்குள்ளார பணம் போடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டுன்னா என்ன, பன்னிரெண்டுன்னா என்ன, ரைட்டுங்களா? பாக்கெட்டுக்குள்ளார பணம் போட்டால் அது ரெண்டு, சரியா? பாக்கெட்லேருந்து பணத்தை வெளியில் எடுத்தால் அது பன்னிரெண்டு, சரியா? நான் வெளியில் எடுத்த பணத்தை முதலீடும் பண்ணலாம், செலவும் பண்ணலாம், ரெண்டுக்கும் எனக்கு வாய்ப்பு இருக்குது. அதை முதலீடாக போட்டால் அது நாலாம் பாவகம், அது வெறும் செலவு மட்டும் பண்ணோன்னா அதுதான் பன்னிரெண்டாம் பாவகம். நல்ல பெரும் பணக்காரர்கள் எப்படி பண்ணுறாங்க, அவங்க சிந்தனைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய பணத்தை விரயம் பண்ணுறதுக்கு பதிலாக முதலீடு பண்ணுவாங்க. நான் ஒரு சிம்பிள் கணக்கு சொல்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம், ஒரு முப்பது நாள் வேலை செய்கிற ஒரு ஆள் ஒரு சம்பளம் ஒரு லட்சம் வாங்கிட்டு வர்றார். அந்த ஒரு லட்சத்தை எவ்வளோ நேரத்தில் செலவு பண்ணுறார்? அப்போ சம்பாதிக்கிற நேரத்தை விட செலவு பண்ணுற நேரம் ரொம்ப குறுகுனது.
செலவு பண்ணுறது
அப்போ செலவு பண்ணுறது எப்போவுமே சுலபம், சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
அப்போ சம்பாதிக்கிற பணத்தை செலவு பண்ணாமல் முதலீடாக எவ்வளோ கன்வெர்ட் பண்ண தெரியுன்றதுல தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம்.